அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தமிழ் புத்தாண்டில் நம் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் எந்த நேரத்தில் வழிபடலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்கும் தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டாகும். இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமைந்திட வாசக பெருமக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சனி புத்தாண்டில் கனி காணுவது சிறந்த பலனாகும். ஆதிசிவன் மற்றும் குலதெய்வ வழிபாடும் மிக சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. உலக தமிழர்கள் முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்றானது தமிழ் வருட பிறப்பு. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் பதினான்காம் தேதி சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இலங்கை, மலேசியா, ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளில் புத்தாண்டு பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாகவே சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நாளில் ஆதி கடவுளான சிவபெருமானையும் உங்கள் கை குல தெய்வத்தையும் தவறாமல் வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சுபிட்சம் அடையும். பிறக்கும் விசுவாவசு தமிழ் புத்தாண்டையொட்டி பதிமூன்றாம் தேதி, அதாவது பதிமூன்றாம் தேதியை வீட்டை சுத்தப்படுத்தி விடுவோம். பொதுவாக பதினான்காம் தேதி புத்தாண்டன்று கனி காணுதல் வழக்கம் உண்டு. கனி காணுதல் என்றால் காலையில் கண் விழித்தவுடன் மங்களகரமான விஷயங்களை பார்க்க வேண்டும். மனதிற்கு அமைதியான இதமான தமிழ் புத்தாண்டை தொடங்குங்கள். முதல் நாளே தாம்பாளத்தில் கனி காணுவதற்கு முக்கனி என்று சொல்ல வேண்டும். மா, பலா, வாழை ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். கொற்றை பூ அல்லது மஞ்சள் நிறத்திலான பூக்களை வாங்கவும். தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு எலுமிச்சம் வைக்கவும். அதோடு சிறிய கண்ணாடி நாணயங்கள் அல்லது ரூபாய் நோட்டுகள் நகைகளாகவும் வைக்கலாம். கையில் எடுத்தவுடன் குடும்ப உறுப்பினர்கள் கண் விழித்து கனி கண்ட பிறகு தாம்பாளத்தை பூஜை அறையில் வைக்கவும். தாம்பாளத்தில் கண்ணாடியை பார்க்கும்போது இந்த ஆண்டு சிறப்பாக அமைந்திட ஆதி சிவபெருமானையும் குல தெய்வத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். தமிழ் புத்தாண்டில் நீங்கள் எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்றால் காலை ஆறு மணி முதல் காலை ஏழு இருபது மணி வரை. இந்த நேரத்தில் தவறிவிட்டால் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது மணி நிமிடம் வரை நீங்கள் தாராளமாக வழிபட்டு பலனடையலாம். நீங்கள் இலை போட்டு வழிபடும் நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். விசுவாவசு வருடம் சூரியன் ஆதிக்கத்தால் இருப்பதால் சிவலிங்கங்களுக்கு, அதாவது சிவத்தலங்களுக்கு செல்லவும். அங்கு சிவலிங்கங்களுக்கு வழிபாடு செய்யலாம். இலையில் அறுசுவை உணவுகள் நிறைந்திட வேண்டும். நெய்வேத்தியமாக பால் சார்ந்த இனிப்புகளை வைக்கலாம். ஒரு வருடம் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இது இயற்கையின் நீதி. எனவே சாதம், புளிக்குழம்பு, சாம்பார், வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி போன்ற அறுசுவை உணவுகளை நீங்கள் உட்கொள்ளலாம். காலையில் ஐந்து முப்பது மணிக்கு எழுந்துவிட்டு ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு மணிக்குள் நீங்கள் கண்டிப்பாக சூரிய வணக்கம் செலுத்த வேண்டும். தமிழ் புத்தாண்டில் சீரான உடல் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைந்திட வேண்டும். முக்கியமாக மக்கள் பலரும் இந்த நாளை பிரார்த்தனை செய்து வருடத்தை தொடங்குகிறார்கள். பிறக்கும் ஆண்டு மகிழ்ச்சியானதாக இருக்க வேண்டும் என நினைத்து மக்கள் இறைவனிடம் வேண்டுவார்கள். சரி, வீட்டில் தமிழ் புத்தாண்டு தினத்தில் சாமிக்கு என்னவெல்லாம் வைத்து வழிபாடு செய்யலாம் என பார்க்கலாம். சிலர் முக்கணிகள், நகை, பணம், பூ, வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றுடன் அரிசி, பருப்பு, வெல்லம் போன்றவற்றை வைத்து வழிபடுவது வழக்கமாகவே இருக்கிறது. இந்த திங்கட்கிழமை நாட்களில் கண்டிப்பாக காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ராகு காலம் வருகிறது. இதனால் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டினை பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்றால் காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை உள்ள நேரமே பிரம்ம முகூர்த்த நேரம். சுருக்கமாக சொல்லப்போனால் சூரிய உதயத்திற்கு முன்பான காலமே பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இல்லை என்றால் காலை ஆறு மணி முதல் பத்து இருபது மணிக்குள் வழிபாடு செய்யலாம். இலை போட்டு படையல் வைத்து வழிபட பன்னிரண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை உகந்த நேரமாகவே பார்க்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு வழிபாடு செய்ய வேண்டுமென்றால் காலையில் நீராடிய பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வையுங்கள். நிச்சயம் கடவுள் முன்பு அரிசி, உப்பு, மஞ்சள், வெல்லம் போன்ற மங்கள பொருட்களை வைக்க வேண்டும். அத்துடன் முக்கணிகள் வைத்தால் இன்னும் சிறப்பு. தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்வது நன்மை தரும். தமிழ் புத்தாண்டு நாளில் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்கினால் மென்மேலும் அவைகள் பெருக்கச் செய்யும் என பெரியவர்கள் சொல்லியுள்ளார்கள். பூஜை மற்றும் வழிபாடுகள் முடிந்த பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் ஆசி வாங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.